நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara கிட்ட இப்போ திடீர்னு ஒரு மாற்றம் காணப்படுதான். ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா கூடி நின்று சிரிச்சிட்டு இருந்தாங்கன்னா, என்னங்க ஒரே கும்பலா இருக்கு, சிரிப்பா இருக்கே அப்படின்னு உள்ளே எட்டி பார்த்தா நம்ம nayanthara உட்காந்துருக்காங்களாம். அட என்னடா இது, நம்ம nayanthara பொண்ணா இது, எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்களாம். ஏன்னா முன்னாடிலாம் வந்தாங்கன்னா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்களாம். ஆனால் இப்போ எல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க இருந்தாலே அந்த பிளேஸே பயங்கரமாக கலகலன்னு இருக்கான். ஜோக்கெல்லாம் சொல்லி சிரிக்க வைக்கிறாங்களாம் எல்லாரையும். என்ன, ஏன் இப்படி ஒரு திடீர் மாற்றம், இந்த மாற்றத்துக்கு காரணம் என்னவா இருக்குமோ அப்படின்ற மாதிரி இப்போ எல்லாரும் அந்த கொஷினுக்கு பதில தேடிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக இவங்க நடிப்பில் ரிலீஸ் ஆன இருமுகன் படம் வந்து பயங்கர ஹிட் ஆயிருந்தது. ஸோ குஷி இருக்க தானே செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு இவங்களும் karthi யும் நடிச்சிருக்கா காஷ்மீரோ படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் டோரா, இமைக்கா நொடிகள் படம்லாம் வந்து பயங்கர எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ nayanthara நடிக்கிறாங்க அப்படின்னாவே அந்த படத்துக்கு பயங்கர ஹைப் கூடி இருக்கப்போ சந்தோஷம் இருக்க தானே செய்யும். ரஜினி படம் அத்தனை கோடி வசூல் சாதனையை புரிஞ்சிருக்கு. விஜய் படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் படத்தை விட இந்த படத்துக்கு வசூல் ஜாஸ்தியா இருக்கு. ajith படத்துக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த படம் பயங்கரமா வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ படம் இத்தனை கோடி வசூல் செய்து இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி.